அம்மா ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
தம்பி, நாரத சொல்லிவிட்டு
அண்ணா, நாரத மகாரிஷி உரைத்த பிரகாரம் இதோ வந்துவிட்டோம், வந்து அடைந்து விட்டோம் இமாச்சலம்.
ஆமா.
ஆகினால் ஐந்து துணைகளும் ஒன்றாக்கி ஒருவனே தேவன், அந்த சிவனே தவம் என்று இப்போது இந்த இமாச்சலத்தினிலே தவம் புரிய வேண்டும்.
ஆகட்டும்.
சிவனை நோக்கி ஆகட்டும்.
ஆதி சிவா மொக்கன் பரமா செல்வாடிசா கண்டா.
எப்போ போறோம் மலைக்கு? இப்போ போறோம் மலைக்கு. எப்போ போறோம் மலைக்கு? இப்போ போறோம் மலைக்கு.
ஓய், மலைக்கு போற டைம் ஆடா.
என்ன யோ, இந்த மாலைக்கு பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
டேய், இந்த மாலைக்கு நீ பட்ட அரும்பாடு என்ன?
ஏன்னா எனக்கு தான் தெரியும்.
அரும்பாடு என்ன?
500 ரூபாய் கொடுத்து நாகரிக கல்ல போய் மாலை வாங்கி சொன்னேன்.
மாலை வாங்க சொன்ன.
அங்க போனா மாலை இல்லைன்ட்டாங்க.
ஏன்னா இன்னைக்கு மாலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ கஷ்டம்தான்.
ஆகினா என்ன செய்த?
நேரா போனேன் சுப்பிரமணி கல்ல, அங்க போய் மாலையை கேட்டேன்.
சுப்பிரமணிய கண்ண, டேய், ஆளுங்கார அண்ணன் சுப்பிரமணிய கடை போனியா?
அங்கேயும் மாலை இல்லைன்ட்டாங்க. அங்கேயும் இல்லை மாலை இல்லைன்ட்டாங்க.
அங்கேயும் இல்லைன்ட்டாங்க.
அங்கேயும் இல்லைன்ட்டாங்க.
என்னதான் செய்த?
அடுத்தது சிவா கடைக்கு போனேன், அங்கேயும் மாலை இல்லை.
சிவானன் கடைக்கு போனேன், அங்கேயும் இல்லை.
அடுத்து சுதாகர் கடைக்கு போனேன், அங்கேயும் மாலை இல்லை.
சுதாகரன் கடைக்கு போனேன். டேய், அப்புறம் என்னதான் செய்த?
என் பூ கடைக்கு போய் மாலை கேட்டேன், என் கடையிலேயே இல்லை.
டேய் டேய் டேய், உன் பூக்களை எப்படி கொடுப்பாங்க?
என் கடையிலே இல்லை.
நீ தான் ஒரு முழம் பூ இருந்தா போதும், ஒரு குடும்பத்தை கெடுத்துடுற.
அதை கேட்டாங்களா?
அதை சொன்னா சொல்லு, உங்களை சொல்ற.
அது கேட்டாங்களா? எப்பா நீ ஐயா மாலை எங்க போனா கிடைக்கல, வந்துக்கிட்டே இருந்தேன்.
கிடைக்கல, வந்து நேர்ந்த
அப்பத்தான் ஒரு பணம் எவ்வளோ வயசான செத்து போட்டான் பழகுது. தூக்கின்னு ஒரு 4 பேர் போனானுங்க பாரு.
தூக்கின்னு போறாங்க.
அந்த 500 ரூபாய் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கினேன்.
பாக்கெட்ல போட்டுக்கினேன்,
மாலையை தூக்கி உனக்கு கையில் எடுத்துக்கினேன்.
கையில வச்சுக்கினேன்.
நேராக கீழ்மருவத்தூர் போனேன் ஒயின் ஷாப்புக்கு.
கீழ்மருது ஒயின் ஷாப்புக்கு 2 கோட்ரு
2 குவார்டர் வாங்கினேன். ஒரு குவார்டரை உடச்சி நான் வாயில ஊற்றிக்கினேன்.
ஊத்திக்கினேன்.
இன்னொரு குவார்டரை உடச்சி என் மச்சான் வாயில ஊற்றிட்டேன்.
இவன் வாயில ஊத்துனேன், ஊத்திட்டேன்.
ஊற்றிட்டு என்ன பண்ண, எத்தாந்து சாவு போய் வந்த மாலை எத்தாந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டா. ஐயோ
ஆடா பாவி, டேய், இது எப்பேற்பட்ட இடம்?
ஓ
இமாச்சலத்திலே உமா பரமேஸ்வரனை நோக்கி தவம் புரியலாம் என்று அமர்ந்திருக்கின்றோம்.
ஆமா ஆ ஆமா
மாலையை கொண்டு வாங்க, ரணத்து மேல மாலை எடுத்து வரலாமா?
இரு, மாலை நீ சீக்கிரம் போட்டு சாமியை கூப்பிட்டுடு, இல்லைன்னா செத்தவன் ஏந்து வந்தாலும் வருவான்.
எடுத்துட்டு வரலாமா? கூப்பிட்டு கேப்பான்.
ஏய் போடா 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 போடா. ஐயனே ஆதி சிவா மொக்கன் பரமா செல்வாயுசா கண்டா உமா மகேசா கங்காதரா கைலாசா சங்கரா சுவாமி சங்கரா சிவசிவா சரணமே பணிந்தேன். சங்கரா சிவசிவா சரணமே பணிந்தேன். கங்கை அணிந்தவா கங்காதரா காதுமையா சுவாமி
ஐயா
போய் வள்ளிங்கடா
சுடரொளியே
ஜோதியின் சுடரொளியே, ஜோதியின் சுடரொளியே தயாபரனே, ஜோதியின் சுடரொளியே,
அனைத்து அடியவர்
ஜோதியின் சுடரொளியே, ஒளியே ஒளியே.
பாவங்கள் தீராது பரம
பாடி அழைக்கின்றேன் வரம் தருவாய். ஜோதியின் சுடரொளியே, ஒளியே ஒளியே.
நமச்சிவாய நம.
ஓம் நமச்சிவாய நமக.
சம்போ மகாதேவா.
ஓம் சம்போ மகா சம்போ.
பரம்பொருளே, அல்லும் பகல் 60 நாழிகையும் சிவா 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 என்று உன்னையே நாடி கடவுள் செய்வோம். கண்விழித்து பார்க்க மாட்டாயா? எங்களுக்கு கடைக்கண் காண மாட்டாயா? சுவாமி, முப்பிரையணிந்த மறை தேவா தேவா.
ஐயனே,
முப்புரை அணிந்தமரை தேவா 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 தேவா.
தேவா தேவா
தேவா தேவா ஓ நாராயணனை வைத்த தேவா தேவா.
தேவா தேவா தேவா
நான் உணரிலே தேவா தேவா. நான் உணரிலே தேவா தேவா. நாடி வந்து நானும் ஐயா தேவா தேவா.
தேவா தேவா.
சுவாமி நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவனே அருணாச்சலம் நான்
அக்னி வீரா, ஆகாய வீரா, அல்லும் பகல் 60 நாழிகையும் 12 ஆண்டுகளாக மழை என்றும் வெயில் என்றும் புயல் என்றும் காற்றென்றும் பாராமல் ஊன் உறக்கமின்றி அன்ன ஆகாரமின்றி இந்த முக்கன் படைத்த பரமனையே துதித்ததால் இதோ முக்கன் படைத்த பரமன் கண்முன்னே கொண்டிருக்கிறேன். இரு விழிகளை திறந்து பாரு.
சுவாமி, அப்படி நாங்கள் வணங்கக்கூடிய ஆண்டவனை தவிர வேறு யாராக இருந்தால் என் குலத்துக்கே
அக்னி வீரா, ஆகாய வீரா, நீங்கள் வணங்கக்கூடிய ஆண்டவன் கண்முன்னே தோன்றிருக்கிறேன், காட்சி அளிக்கிறேன்.
ஐயனே,
ஆஹா ஆஹா ஆஹா.
ஐயனே, பாக்கியமானே ஐயனே, பெரிய பாக்கியமானே பாக்கியமானே. அல்லும் பருவன் 62 நாளாக மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், காற்று என்று பாராமல் சதா சிவாய நமகை சிவாய நமகை என்று
சரி, அப்படியானால் நானோ பணியளக்கு செல்ல இருந்தேன்.
ஐயனே
அந்த நேரத்தில் என்னையே துதித்து வர வைத்த காரணம் என்ன? உங்களுக்கு யாது வர வேண்டும் கேளுங்கள், தடையில்லாமல் அளிக்கிறேன்.
ஐயனே, எங்களுக்கு அரிய பெரிய வர வேண்டும், அதை தடையில்லாமல் தாங்கள் தான் தர வேண்டும்.
அக்னி வீரா, அரிய பெரிய வரமா? அப்படி என்ன அரிய பெரிய வரம் வேண்டும்?
சுவாமி, நாங்கள் கேட்கக்கூடிய வரத்தை தடையின்றி தாராளமாக தரு என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன்.
அக்னி வீரா, ஆகாய இந்த ஆண்டவன் மீது உங்களுக்கு இருவருக்கும் நம்பிக்கை என்பது கிடையாதா?
ஐயனே,
நம்பிக்கை இருக்கிறது.
நம்பிக்கை என்பது இல்லை.
ஆனால் வாயால் சொன்னால் போதாது, எங்களுக்கு சத்தியம் செய்து
ஓ
அவ்வளவுதானே? சத்தியமாக தருகிறேன், சத்தியமாக.
சபா சபா,
சுவாமி. தம்பி, முதல்ல உனக்கு என்ன வர வேண்டும்?
நானே கேட்டுக்கொள்கிறேன். ஐயனே, எனக்கு எப்பேற்பட்ட வரம் வேண்டும் தெரியுமா?
என்ன வரம்?
சாதா வரம், வேகா உடல், போகாத செல்வம், இப்பேற்பட்ட வரத்தை தடையின்றி தாங்கள் எனக்கு தர வேண்டும்.
அப்படியே தந்தேன், பெற்றுக்கொள்.
எண்ணினானே சாமி, எண்ணினானே.
அப்படியாகட்டும்.
அண்ணா,
வேண்டிய வரத்தை பெற்றுக் கொண்டாய் அல்லவா?
நான் வேண்டும் வரத்தை பெற்றுக் கொண்டேன். ஆனால் மற்றொரு வரத்தை நீங்கள் தான் கேட்கணும்.
கேட்கிறேன், கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவா முக்கந்தாகி உங்களிடம்
என்ன வர வேண்டும்?
சாகா வரம் வேண்டும், போகா உடல் வேண்டுமே, சாகா வரம் வேண்டும்.
சுவாமி, நித்திய தத்துவம் என்று சொல்லக்கூடிய சாகா வரம், வேகா உடல், போகாத செல்வம் சர்வத்திற்கு கொடுக்கலாம். ஆனா எனக்கு என்ன வரம் தேவை தெரியுமா?
என்ன வரம்?
இந்த வையகத்திலே யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணினுடைய யோனியில் பிறந்தவனால் அருள் என்பதே இருக்கக்கூடாது.
அக்னிவீரா, உன்னுடைய தம்பி ஆகாய வீரர். ஆனால் அரக்க வம்சத்திலே பிறந்தாலும் ஆனால் நீங்கள் எதை கேட்க வேண்டும் என்று மறந்து சாகாவரம் வேகாவுடல் போகாது என்ற வரத்தை கேட்டால் தடையில்லாமல் தந்தேன். ஆனால் நீயோ இந்த உலகத்திலே மரம் செடி கொடி மலர்கள் புல் பூண்டு என்று சொல்லக்கூடிய ஏதாலும் இறப்பு என்பதே வரக்கூடாது. அதிலும் ஆண் பெண் இருவர்களும் ஒன்றாக சேர்ந்து கருவாக தரித்து நோயின் வழியாக பிறக்கக்கூடிய பிள்ளையால் இறப்பு என்பதே வரக்கூடாது. மிக்க சந்தோஷம். நீ கேட்டபடியே தந்து பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
கண்ணினானே சுவாமி, கண்ணினானே சுவாமி. இப்படிப்பட்ட வரம் கொடுத்த வல்லரே உங்களை எப்படி பாராட்டு சுவாமி?
சென்று வரட்டுமா?
ஆனந்தம் ஆனந்தமே பர
ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தமே பர ஹரஹர தேவா மகா தேவா, ஹரஹர தேவா மகா தேவா, வாரி வழங்கும் வள்ளலே, நீங்கள் கொடுத்த வரம் எனக்கு மிக மிக சந்தோஷம்.
மிக்க சந்தோஷம்.
என் மனம் மிக மிக சந்தோஷம்.
அப்படியானால் நான் பணிகளுக்கு செல்ல வேண்டும். அதை பார்த்த ஐய முதல் எறும்பு கடை 84 லட்சம் கோடி ஜீவராசிகளும் பரமன் எப்பொழுது வருவார், பணியாளுக்கு வருவார், அதை கொண்டு நாம் காலத்தை கழிக்கலாம், பசியை போக்கலாம் என்று எதிர்பார்த்த வண்ணமாக காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, ஆமா, சென்று பாருங்கள், தடையே கிடையாது.
வேறொரு தடையில்லையே. வருகிறேன்.